சர்க்கம் அறுபத்தி ஒன்று கௌசல்யை எல்லா மக்களுக்கும் ஆனந்தத்தை கொடுப்பவரும் தர்மத்திலேயே நிலை கொண்டவருமான ராமன் காட்டிற்கு போய் சேர்ந்து விட்டதை அறிந்து கொண்டதும் மிகவும் மனவேதனையுடன் அழுது கொண்டு கணவரை பார்த்து கௌசல்யை இவ்வாறு சொன்னார் மூன்று உலகங்களிலும் தாங்கள் கருணை மிக்கவர் பெரும் கொடையாளர் அன்பாக பேசுகிறவர் என்ற புகழ் இருக்கிறது தங்கள் போக்கு அதை நிரூபிக்கும் வகையிலேயே மன்னர்களில் முதன்மையானவரே சௌக்கியத்திலேயே வளர்ந்தவர்களும் தற்சமய குமாரர்களும் சீத்தையும் காட்டி எவ்வாறு துன்பங்களை சகித்துக் கொள்வார்கள் இளம் பெண்ணும் ஒரு குழந்தைக்கு தாய் ஆகாதவளும் மிருதுவான மேனி உடையவளும் எல்லா சுக சௌக்கியங்களையும் அனுபவிக்க வேண்டியவளுமான சீத்தை வெட்ப தட்பங்களை எவ்வாறு தாங்கிக் கொள்வாள் விசாலமான கண்களையுடைய பழகியவள் காட்டில் தானாக வளர்ந்து கிடக்கும் தானியங்களை எவ்வாறு உணவாக சாப்பிடுவாள் மாசற்றவளான அவள் செவிக்கினிய பாட்டு வாத்திய இசையை கேட்டு மகிழ்ந்தவள் காட்டில் பச்சை புலாலை உண்ணும் சிம்மங்களின் பயங்கரமான கர்ஜனையை கேட்டு எவ்வாறு பயப்படாமல் இருப்பாள் மகேந்திரனுடைய கொடி போன்று கம்பீரமாய் நின்று வெற்றியை அறிவிப்பவனும் மிகவும் ஆற்றல் படைத்தவனும் உருண்டு திரண்டு விளங்கும் புஜங்களை உடையவனுமான ராமன் இரும்பு தடி போன்ற தன் கையையே தலையணையாக கொண்டு எங்கே படுத்து உறங்குகிறானோ தாமரை வண்ணம் அழகிய நுனிமுடி சிறந்த கமலப்பூவின் நறுமணம் போன்ற மூச்சு காற்று அரவிந்த மலர் போன்ற கண்கள் இவ்வாறு அழகுற விளங்கும் ராமனின் முகத்தை நான் என்றைக்கு காண்பேன் என்னுடைய இதயம் நிச்சயமாக இரும்பால் செய்யப்பட்டதாகத்தான் இருக்க வேண்டும் அவனை காணாதிருந்தும் இன்னும் ஆயிரம் சுக்கலாக போகவில்லையே என் உறவினர்களை ராமன் முதலியோரை இரக்கமில்லாமல் வெளியே துரத்தி விட்டீர்கள் அனுபவித்துக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள் பதினைந்தாவது ஆண்டில் ராமன் திரும்பி வந்தாலும் அரசையும் கருவூலத்தையும் பரதன் அவனிடம் ஒப்படைப்பான் என்று எனக்கு தோன்றவில்லை சிலர் தம் மூதாதையர் சார்த்தங்களில் தங்கள் சொந்தக்காரர்களே முதலில் உணவருந்த வைக்கிறார்கள் கௌரவம் பாராட்டுபவர்களும் தேவர்களுக்கு ஒப்பானவர்களுமான இரு பிறப்பாளர்கள் முதல் உணவு கிடைக்காத நிலையில் பின்னர் அமிர்தமே கொடுக்கப்படுவதாக இருந்தாலும் அதனை ஏற்றுக்கொள்வதில்லை முதல் பந்தியில் போஜனம் செய்து முடித்தவர்கள் அந்தணர்களேதான் என்றாலும் நுனிமேயப்பட்ட பொருட்களை உயர் சாதி காளைகள் திரஸ்கரிப்பதை போல வேத வித்தியில் உணவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அனுபவிக்கப்பட்ட ராஜ்யத்தை சகல விதங்களிலும் உயர்ந்த மூத்த சகோதரன் மறுத்தல் இல்லாமல் இருப்பானா எப்படி வேறொரு விலங்கினால் கொண்டு வரப்பட்ட அல்லது புசித்து மீதி வைக்கப்பட்ட வேட்டை விலங்கை ஒரு புலி விரும்புவதில்லையோ அதுபோல மானுட புலி போன்ற ராமன் பிறரால் சுவைக்கப்பட்ட ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான் ஒரு வேள்வியில் மிகுந்திருக்கும் பொருட்களான ஹவிசு நெய் மாவினால பக்குவம் செய்யப்படும் புரோடாசம் என்னும் நிவேதன பொருள் குச்ச தர்பங்கள் கருங்காலி யூபக்கால்கள் முதலியவைகளை வேறொரு வேள்வியில் உபயோகப்படுத்த மாட்டார்கள் இதே மாதிரியே சத்து நீக்கப்பட்ட பானம் சோமலத்தை இல்லாத யஜ்ஞம் போல பரதனால் அனுபவிக்கப்பட்ட இந்த நாட்டை ராமன் ஏற்றுக் கொள்ள மாட்டான் மகாபலம் கூட அது எப்படி பொறுத்து கொள்ளாதோ அவ்வாறே இந்த பரதனால் அனுபவிக்கப்பட்ட அரசை பெற்றுக் கொள்வது என்ற அவமானத்தை ராமன் பொறுத்து கொள்ள மாட்டான் பெரும் போரில் உலகங்கள் எல்லாம் திரண்டு வந்தாலும் கூட இவனை அச்சுறுத்த முடியாது அறத்தையே உயர் நிலையாக கொண்ட இவன் தர்மநெறி தவறிய மனிதர்களை அறநெறியை பின்பற்றியே வெல்ல விரும்புகிறான் தன்னுடைய புஜ பலத்தை காட்டி ஜெயிக்க விரும்பவில்லை அஸ்திர பலமும் உடல் வலிமையும் கொண்ட இவன் பொன்மயமான பானங்களால் யுக முடிவில் அனைத்து பிராணிகளையும் ஏன் பெருங்கடல்களையும் கூட எரித்து பொசிக்கி விடுவானே அத்தகைய பெருமை பெற்ற சிங்கம் நிகர் ஆற்றலும் காளையொத்த கண்களும் கொண்ட வீர புருஷனாகிய அவன் மீன் குஞ்சானது தன் அகப்பன் தன் மீனாலேயே நாசம் செய்யப்படுவதை தந்தையாலேயே வஞ்சிக்கப்பட்டான் அரசுரிமை பதிக்கப்பட்டது அறம் தவறாத தாங்கள் மைந்தன் தங்களால் நாடு கடத்தப்பட்டிருக்கிறான் என்ற விஷயத்தை பற்றி ஆழ்ந்து சிந்தித்தால் அரச குலத்தினருக்கான தொன்மையான அறநூல் விதிகள் உங்களுக்கு பொருந்துமா பொருந்தும் என்பது சந்தேகம்தான் அவளுடைய கணவன் இரண்டாவதாக மகன் மூன்றாவதாக உறவினர்கள் நான்காவதாக எதுவுமே இவ்வுலகில் இல்லை என்னுடைய முதல் கதி என் சக்கலத்தின் வசத்தில் இருப்பதால் தாங்கள் எனக்கு உற்ற துணை என்ற நிலையில் இல்லை ராமனோ காட்டிற்கு போய்விட்டான் இரண்டாவது புகலிடமான ராமனுடன் இருக்கலாம் என்றாலோ நான் தங்கள் பாத சேவையை விட்டுவிட்டு காட்டிற்கு போக விரும்பவில்லை எல்லா வழிகளாலும் நான் தங்களால் நசுக்கப்பட்டு விட்டேன் இந்த பேரரசும் அதை சார்ந்துள்ள சிறு நாடுகளும் தங்களால் நிர்கதியாக்கப்பட்டு விட்டன அமைச்சர்களும் தாங்களும் வீழ்ந்து விட்டீர்கள் நானும் என் புத்திரனும் பெரும் பேற்றை இழந்து விட்டோம் நகர மக்கள் எல்லோரும் வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள் ஆனால் உங்களுடைய ஆசை மனைவி கைகேயி அன்பு மகன் வரதன் ஆகிய இருவர் மட்டும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் மன்னர் மிகவும் துக்கமடைந்து மனம் கலங்கினார் தான் முன்பு செய்த ஒரு பாவம் நினைவுக்கு வந்ததும் மனவேதனையால் மிகவும் தத்தளித்தார் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் அறுபத்தோராவது சர்க்கம் முற்றிற்று